News eighteen Tamil Nadu விவாதத்துல நேற்று சிக்கிய பாஜகவை சேர்ந்த சங்கிய சங்கிலே மிதி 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 மிதின்னு மிதிச்சு அனுப்பி இருக்கிறாங்க. யாரெல்லாம்? நம்முடைய நெறியாளர் திரு கார்த்திகை செல்வன் அவர்கள், அதே மாதிரி அந்த பக்கம் நம்ம ஆளூர் ஷானவாஸ் விசிக, அதே மாதிரி நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கலந்து கொண்ட நம்முடைய எஸ்கேபி கருணா அவர்கள், எல்லாரும் சேர்ந்து ஒரு பக்கம் மிதி மிதின்னு மிதிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த வர்ற நானும் என் பங்குக்குன்னு ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி நம்முடைய பாலகிருஷ்ணன் அவர்கள், அவர் போய் அவர் ஒரு பக்கம் அவர் என்ன செஞ்சிருக்காரு, நம்ம பாலச்சந்திரன் அவர்கள் அவர் போய் நாலு மீதியை மிதிச்சுட்டு வந்துட்டார். இப்ப எல்லாரும் சேர்ந்து அடிச்சு அட்டியில இருந்தால் என்ன ஆனார்னு தெரியல. நியூஸ் எயிட்டீன்ல நேத்து வந்து அப்படி தரமான சம்பவம் நிகழ்ந்தது. அது என்ன என்ன நடந்துச்சு அந்த விவாதத்தில் என்பதை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம், பார்க்க இருக்கின்றோம். நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு விவாதத்தில் நடந்தது என்ன, வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், senthil vel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா நேற்று இரவெல்லாம் கடந்து விவாதிக்கிறாங்க மக்களவையில. நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருந்துச்சு, அதுக்கெல்லாம் பேசலாம். மணிப்பூர் பற்றி எரிந்தது இல்லையா, அதுக்கு அதை பத்தி எல்லாம் இந்த பிரதமருக்கு கவலை இல்லை, அமித்ஷாவுக்கு கவலை இல்லை, பாஜகவிற்கு கவலை இல்லை. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு எதிராக எதையாவது செய்யலாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும் எப்பவும் பாஜக. மதம் மதம் மதம். இந்த பத்தாண்டு கால பாஜக ஆட்சி முடிஞ்சு இப்ப மூன்றாவது முறையா வந்திருக்காங்க. மதத்தை தவிர ஆக்கப்பூர்வமா எதையாவது பேசியிருக்காங்களான்னு எதையும் இல்லை. இப்ப நியூஸ் எயிட்டீன்ல நேற்று இது குறித்து விவாதம். ஏன் விவாதம் அப்படின்னா ரெண்டு காரணம். ஒன்று, நாடாளுமன்ற மக்களவையில நேற்று அந்த சட்ட திருத்த மசோதாவின் மீது விவாதம் நடைபெற்று அந்த மக்களவையில அது வந்து அந்த சட்ட திருத்த மசோதா நேற்று வெற்றி பெற்று விட்டது. ரைட். இனி மாநிலங்களவையிலையும் நடைபெற்ற பிறகு அது வந்து என்ன ஆகும், மசோதா வந்து ஆஹ் சட்டப்பூர்வமாக வந்து என்ன பண்ணப்படும், அது அந்த சட்ட திருத்தங்கள் அமலுக்கு கொண்டு வரப்படும். இதற்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இந்த வகுப்பாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிரான ஒரு தீர்மானத்தை நேற்று தமிழ்நாடு அரசு கொண்டு வந்துச்சு. திராவிட முன்னேற்ற கழகம் முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்தார். இந்த தீர்மானத்தை பாஜகவை தவிர மற்ற எல்லா கட்சிகளும் ஆதரிச்சிட்டாங்க. யாரு? அதிமுக உள்ளிட்ட எல்லா கட்சிகளும் ஒரு தினங்களுக்கு முன்பு கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை ஆதரிச்சாங்க. இந்த தருணத்தில் நேற்று இந்த விவாதம் நியூஸ் எயிட்டீன். அப்ப இந்த விவாதத்துல பாஜகவின் சார்பில் யாரு கலந்துக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவ்வளவு கிளவரா பண்றாங்க பாருங்க பாஜக. அதாவது முஸ்லிம்களுக்கு எதிரான ஒன்று, அதை வந்து வேற யாராவது பேசினா எதுக்கு வம்பு, நம்ம ஒரு முஸ்லீமே இறக்கி விடுவோம்னு சொல்லி வேலூர் இப்ராஹிம் பாஜகவை சேர்ந்தவர், அவரை களமிறக்கி விட்டாங்க. அவர் வந்து பேசுறாருங்க, ஹெச் ராஜாவே தேவலை போல இருக்கு. இப்ராஹிம்னு பேரை வச்சுட்டு அவர் இது பேசுனது முழுக்க வன்மத்தின் உச்சம், வன்ம குடோன் அப்படின்னு தான் சொல்லணும் போல இருக்கு அவரை. அது ஆனா நல்லா கேட்டாருங்க கார்த்திகை செல்வன் ஒரு இடத்துல நல்லா நறுக்குன்னு வச்சாரு. அதே மாதிரி ஷானவாஸ் ரெண்டு மூன்று இடங்கள்ல வந்து ரொம்ப நியாயமான கேள்வி கேட்டாங்க. எஸ்கேபி கருணா எல்லாருமே கேட்டாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொல்றாருங்க, அந்த வேலூர் இப்ராஹிம் என்ன சொல்றாரு, பாஜகவால முஸ்லிம்களுக்கு என்னங்க பாதிப்பு? ஆஹ் கோமால ஹிமால இருக்கீங்களா சார்? இல்ல எப்படி சுயநினைவோடு தான் இருக்கீங்களா நான் கேட்கிறேன். பாஜகவால இஸ்லாமியர்களுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு நேற்று கேட்கிறார் விவாதத்துல. ஒண்ணுமில்ல, முஸ்லிம்களை தூண்டி விடுகிறார்கள் இவர்கள். முஸ்லிம்களை வந்து பாஜகவுக்கு எதிராக திட்டமிட்டு இவர்கள் தூண்டிவிட்டு கலவரத்தை ஏற்படுத்த நினைக்கிறார்கள். யாரு? முஸ்லிம்கள் வந்து கலவரத்தை ஏற்படுத்த நினைக்கிறாங்களாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. சொல்லிட்டு ஒரு படி மேல போய் சொல்றாரு. அப்போ ஷானவாஸ் பேசும்போது ஒண்ணு சுட்டி காட்டுறாரு. ஏங்க, உத்தரப்பிரதேசத்துல ஜும்மா தொழுகை வெள்ளிக்கிழமை ரமலான் மாதம், அப்ப வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு ரமலான் மாதம், அதுவும் வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு இஸ்லாமியர்கள் எல்லாம் போவாங்கன்னு சொன்னா இந்த உத்தரப்பிரதேச அரசு என்ன சொல்லுது, யோகி ஆதித்யநாத் அரசு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, பள்ளிவாசலை எல்லாம் திரையை போட்டு மூடிருங்க, முடிந்த அளவு இஸ்லாமியர்கள் வெளியில் வராதீர்கள், அன்னைக்கு வந்து ஹோலி பண்டிகை, ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுகின்ற பொழுது எவனாவது உங்க மேல வண்ண பொடிகளை தூவிட்டான்னா அப்புறம் எங்க கிட்ட கேட்காதீங்க, பாத்துக்குங்க அப்படின்னு சொல்றாங்களே, இது சரியா? இது முறையா? ஹோலி பண்டிகையை கொண்டாடுவதற்கு அவர்களுக்கு உரிமை இருப்பது போலவே நாங்க எங்களுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்குடைய கடமை எங்களுக்கு இருக்குல்ல, இதை வந்து உறுதி செய்ய வேண்டிய ஒரு அரசோட கடமை இல்லையா அப்படின்னு ஷானவாஸ் கேட்கிறாரு. அதுக்கு இந்த வேலூர் இப்ராஹிம் சொல்றாருங்க விவாதத்துல, என்னங்க தப்பு? நீங்க அப்படியே வெளியில போகும்போது யாரோ ஒருத்தர் கலர் பொடி தூக்கினா நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். எப்படி கலர் பொடி தூக்கினா அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். நீங்க வந்து அதை சகிப்புத்தன்மையோட போகணும், விட்டு கொடுத்து போகணும். சரி, கலர் பொடி தானே, எது இவன் வெள்ளை சட்டை வெள்ளை வெட்டி கட்டி இவங்க இஸ்லாமியர்கள் வந்து தொழுகைக்கு போவாங்க, அப்ப எவனா வந்து ஹோலி பண்டிகைங்கிற பேர்ல கலர் பொடியை மேல தூவிட்டா அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். உம் நான் என்ன கேக்குறேன், நீங்க வந்து பெண்கள் மீது, இஸ்லாமிய பெண்கள் டூ வீலர்ல அந்த கணவன் வண்டி ஓட்டிட்டு போறான், அவன் பின்னாடி அந்த மனைவி உட்கார்ந்து போறாங்க, அந்த பெண் மீது அந்த பெண் மீது கை வைத்து கலர் பொடி பூசுறேன்னு அருவருக்கத்தக்க வகையில கண்ணிய குறைவாக ஒரு இஸ்லாமிய சகோதரியிடம் நடந்து கொள்ளுகிறார்களே வேலூர் இப்ராஹிம் அவர்களே, உங்க வீட்டுல யார் மீதாவது இதே மாதிரி வண்ண பொடியை தூவுறேன்ட்டு வந்து உங்க வீட்டுல இருக்கிற யார் மீதாவது இதே மாதிரி எவனாவது நாலு அயோக்கிய பையன் பண்ணான்னா சகித்துக் கொள்ளுங்கள் என்று நீங்கள் சொல்லுவீர்களா? நீங்க அப்படிதான் சொல்லுவீங்களா? ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், மான ரோசம்லாம் எவனும் சொல்ல மாட்டாங்கிறேன், கோபத்துலமா நான் சொல்றேன். அதே சமயத்துல உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சகோதரிகளின் மீது எவனாவது அத்து மீறி இதே மாதிரி கலர் பொடிய பூச வந்தான்னா நீங்க சும்மா இருந்தா கூட நாங்க செருப்பு கழட்டி அவனை அடிப்போம். ஏன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் எங்கள் சகோதரிகள், உங்க உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் சேர்த்து நாங்க போராடுவோம். என்ன அட்டுழியம் இது? வண்ணப்பொடியை தூவினா சகிப்புத்தன்மையோட போகணும்னு வேலூர் இப்ராஹிம் நேற்று நியூஸ் எயிட்டீன்ல பேசுறாருங்க.
ஆனா கார்த்திகை செல்வன் அருமையான ஒரு கேள்வி கேட்டார். சகிப்புத்தன்மை என்பது எல்லோருக்கும் இருக்க வேண்டும். அது என்ன இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் நீங்க சொல்லுவீங்களா சகிப்புத்தன்மைன்னு? சகிப்புத்தன்மை எல்லாருக்கும் இருக்கணும் தானே. சரிங்க, நான் என்ன கேட்கிறேன், இதற்கு முன்பு இந்த பிரச்சனை ஏன் வந்ததில்லை? ஹோலி பண்டிகை இப்பதான் கொண்டாடப்படுகிறதா? எத்தனை ஆண்டுகளாக ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுகிறது? ரமலான் இப்பொழுதுதான் கொண்டாடப்படுகிறதா? எத்தனை ஆண்டுகளாக ரமலான் கொண்டாடப்படுகிறது? அப்ப இத்தனை ஆண்டுகளாக ரமலான் கொண்டாடப்படுகின்ற பொழுது வராத பிரச்சனை, இத்தனை ஆண்டுகளாக ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுகின்ற பொழுது வராத பிரச்சனை இப்ப மட்டும் பாஜக ஆட்சியில மட்டும் ஏன் வருது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டார். நியாயமான கேள்வி. அதுக்கு அந்த ஆள் சொல்றாரு, முகலாயர்களுடைய ஆட்சி காலத்துல எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக முகலாயர்கள் ஆட்சி செய்தார்கள் அல்லவா? அப்படி முகலாயர்கள் ஆட்சி காலத்தில் ஏதேனும் அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்பட்டிருந்த ஹிந்து சகோதரர்கள் அந்த கோபத்தை இப்பொழுது வெளிப்படுத்துவார்களாம். வேலூர் இப்ராஹிம் சொல்றாரு. அப்படி வெளிப்படுத்தும் போது நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுமா? செருப்ப கழட்டி அடிக்கணுமா இல்லையா? அடா, இது என்னடா வம்பா போச்சு. நான் என்ன கேக்குறேன், மோடியினுடைய ஆட்சி காலத்துல குஜராத்ல கலவரம் நடந்துச்சு, இஸ்லாமிய பெண்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டார்கள். இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு வரக்கூடிய யாரேனும் ஒரு இஸ்லாமிய இளைஞன் போயிட்டு சம்பந்தமே இல்லாம அன்னைக்கோ ஒரு நாள் மோடி ஆட்சியில் இருக்கும்போது குஜராத்ல இஸ்லாமிய பெண்களுக்கு எதிராக அக்கிரமங்கள் அநியாயங்கள் நடைபெற்றன, எனவே நான் என்ன பண்றேன் பாருன்னு ரோட்ல சும்மா போற ஒரு ஹிந்து சகோதரிய போய் அத்துமீறி ஏதோ அந்த பிள்ளைட்ட தப்பா நடக்கிறான் அல்லது வந்து பொறுக்கித்தனம் பண்றான்னா, அன்னைக்கோ ஒரு நாள் மோடி ஆட்சி காலத்துல குஜராத்ல நடந்துச்சு, அதனால நீ பொறுத்துக்க பொறுத்துக்க அப்படின்னு சொல்லணுமா? ஏன்னா காட்டு மிராண்டித்தனமான வாதமா இருக்கு. முகலாயர்கள் ஆட்சி காலத்துல என்னைக்காவது யாராவது பாதிக்கப்பட்டிருப்பாங்களா? அந்த கோபத்தை இப்ப ஹிந்துக்கள் வெளிப்படுத்துவார்களாம். மனசாட்சியெல்லாம் பேசுறாருங்க நேற்று அவரு. நீங்க எந்த குறைந்தபட்ச மனசாட்சி இல்லை. ஷானவாஸ் ஒரு கேள்வி கேட்டார். என்ன, அவர் ஒரு நியாயமான கேள்வி கேட்கிறார் aloorshanavas. என்னன்னா, நீங்க வகுவாரிய வகுப்பாரியத்துல ஊழலே இல்லையா? எல்லா இடத்துலயும் தான் ஊழல் இருக்குது. பாஜக ஊழல் செய்து பாஜக கலைச்சிருவோமா? கட்சியவே கலைச்சிருவோமா? பாஜக ஊழலே செய்யலையா? ஏடா இது அநியாயமா இருக்குது. அப்ப அவர் ஷானவாஸ் என்ன கேட்கிறாரு, வகுப்பு வாரியத்தில் ஊழல் இருக்கிறதா என்றால் முறைகேடுகளும் ஊழலும் அங்கேயும் இருக்கின்றன, அதற்கு நீ கையகப்படுத்துவியா? யார் தப்பு செஞ்சாலும் அவனை தண்டிக்கிறது தானே சரியா இருக்கும். மொத்தத்தையும் நான் மாத்தி நான் கையில எடுத்துட்டு போயிருவேன்னா என்ன வாதம்? இது ஏற்புடைய வாதம் அல்ல அப்படின்னு ஒரு வாதத்தை வச்சார் எஸ்கேபி கருணா. அவர் சொன்னார், ஷானவாஸ் கூட கூட இதை பேச முடியாது, நான் பேசுகிறேன். ஏன்னா இங்க பேர்லயே ஒரு பிரச்சனை இருக்கு பாருங்க இல்லையா? அவர் பேசினா பிரச்சனை ஆயிரும். இது ஒரு ஹிந்துவாக அவர் தன்னை எந்த இடத்துலயும் எந்த மத சாதிகளுக்கெல்லாம் தன்னை உட்படுத்திக் கொண்டவர் அல்ல எஸ்கேபி கருணா. அவர் ஒரு பகுத்தறிவாளர், சிந்தனையாளர். அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு, நான் சொல்றேன் எஸ்கேபி கருணாவாகிய நான் சொல்றேன்னு சொல்லிட்டு அவர் ஒண்ணு சொல்றாரு. இதை முதல்ல விளக்கிறாரு. வகுப்புனா என்ன, வக்ஃப் வக்ஃப் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்னன்னா நிலையான தர்மம் என்று பொருள். தமிழ்ல நிலையான தர்மம், நீடித்த தர்மம். அப்ப இது எப்பத்துல இருந்து இருக்குது? நபிகள் நாயகம் காலத்திலிருந்து இருக்கிறது. நபிகள் நாயகத்துல போய் கேட்கறாங்க, இந்த மாதிரி நான் வந்து எங்களுடைய சொத்துக்களை வந்து நன்மை செய்யறதுக்கு பொது காரியத்துக்கு பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன் என்று கேட்கின்ற பொழுது அதை வக்ஃப் செய்யுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். அப்ப சொல்லுகின்ற பொழுது அவர் சொல்றாரு, இதை நீங்க வக்ஃப் செய்து விட்டால் உங்களுக்கோ உங்கள் பரம்பரையை சேர்ந்த யாருக்குமோ, உங்க மகனுக்கோ பேரனுக்கோ பேத்திக்கோ உங்க பரம்பரைக்கு பின் வரக்கூடிய யாருக்குமே அதுல இனிமேல் உரிமை கிடையாது. அது பொது சொத்து. அதிலிருந்து என்னெல்லாம் செய்யப்படும் அப்படின்னா, இஸ்லாமிய ஏழை எளிய இஸ்லாமியர்களுக்கு கல்வி உதவி வழங்கலாம், பள்ளிக்கூடங்கள் கட்டி சொல்லிக் கொடுக்கப்படும், மருத்துவ உதவி வழங்கப்படும். அனாதரவாக ஆதரவின்றி இறந்து போகின்ற இஸ்லாமியர்களுடைய சடலங்களை மார்க்க முறைப்படி நல்லடக்கம் செய்வதற்கு அது பயன்படும். இப்படி பல்வேறு நலக்காரியங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய விதத்துல அந்த சொத்து இருக்குங்க. அப்ப இது காலங்காலமா இருக்கக்கூடிய ஒன்று. அப்ப அதை எஸ்கேபி காரனா விளக்குகிறார். இந்து உடனே இவங்க இவனை வந்து ஒரு ஒரு கிளப்பி விடுறான். என்ன கிளப்பி விடுறான்? ஆ, இந்து கோயில்கள் மட்டும் அரசு வச்சிருக்கே, வகுப்பு வாரியமும் அரசினுடைய கண்ட்ரோல தான்டா இருக்குது. இப்ப இதுல என்ன பிரச்சனை சார்? ரொம்ப சிம்பிள் சார், நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன் பாக்குறேன். ஹிந்து சகோதரர்களே நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்க. இப்போ இந்து கோயில்ல ஒரு இஸ்லாமியர், ஒரு இந்து கோயிலுக்கு ஒரு இஸ்லாமியர் ஒரு நன்கொடை கொடுத்தா நீங்க வாங்கிப்பீங்க, நம்ம வாங்கிப்போம், ரைட். ஒரு லைட்டு போட்டு தரேன், ஒரு டேங்கு கட்டி தரேன்னா யாரா இருந்தாலும் நம்ம வந்து அனுமதிப்போம். இந்து கோயிலினுடைய நிர்வாகத்துல அவர் அறங்காவலர் குழுல ஒரு அறங்காவலராக ஒரு இஸ்லாமியர் கொண்டு வந்து போட்டோம்னா கிடையாது, சட்டமும் அங்கீகரிக்காது. நீங்களும் நானும் நாமளே நினைச்சுவோம், ஏங்க இந்து கோயில்ல எதுக்குங்க அப்படின்னு நம்ம கேட்போம். கேட்போமா இல்லையா? ஒரு தேவாலயத்துல போயிட்டு தேவாலயத்துடைய நிர்வாகத்துல ஒரு இஸ்லாமியரையோ ஹிந்துவையோ நம்ம வைக்க முடியாது. அதேதான் வகுப்பு வாரியம் என்பது இஸ்லாமியருடைய சொத்து. இப்ப பாஜக கொண்டு வர்ற சட்ட திருத்தம் என்னன்னா, அதுல ஹிந்துக்கள் இரண்டு பேர் அதுல நிர்வாகத்தில் இடம்பெறுவார்கள். எதுக்கு இது? இது அநியாயமா இல்லையா? அவன் தீர்மானிப்பான் இது வகுப்பு சொத்தா இல்லையான்ட்டு. என்ன அநியாயம் இது? அமித்ஷா அப்படிலாம் கிடையாதுங்கிறார். நீங்க அப்படி இருக்கு இல்ல அப்படியே வச்சுக்கோங்க. நான் என்ன சொல்றேன், ஹிந்து இஸ்லாமியருங்கிறது அல்ல. நீங்க வேலூர் இப்ராஹிம் மாதிரி ஒரு ஆளை உள்ள போட்டீங்கன்னு வைங்க, Senthilvel ஹிந்து தான் வாதத்துக்கு வச்சுக்கிறேன், Senthilvel வகுப்பாரியத்தினுடைய நிர்வாகத்துல இருக்கிறேன்னு வைங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒருபோதும் திங்க் பண்ண மாட்டேன், ரைட். எஸ்கேபி காரனா இருக்காருன்னு வைங்க, திங்க் பண்ண மாட்டாரு. ஆனா இஸ்லாமியர்கள் என்ற பேர்லயே வேலூர் இப்ராஹிம் உள்ள கொண்டு வந்து வச்சீங்கன்னா, அப்ப இங்க இஸ்லாமியரா இஸ்லாமியர் இல்லையா என்பது பிரச்சனை இல்ல, இஸ்லாமியருக்கு விரோதமான சிந்தனை கொண்டவர்களை நீங்க உள்ள கொண்டு வந்து வைப்பீங்க. இது இது எதுக்கு? என்ன அவர் வேலூர் இப்ராஹிம் கேக்குறாங்க, பாஜக ஆட்சியில் இஸ்லாமியர்களுக்கு என்ன பாதிப்பு? நான் தான் கேட்டேன், நீங்க கோமால இருந்தீங்களான்னு.
ஹசீஃபான சின்ன புள்ள, வேலூர் இப்ராஹிம் போன்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேலூர் இப்ராஹிமுக்காக நான் இதை பேசல, அவர் ஒரு ஆளா மதிச்சுலாம் நான் அவ்வளவு தூரம் மூச்சை கூடு அடைச்சு கத்திட்டு இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. பட் இந்த நாட்டு மக்களுக்கு புரியணும். ஹசீஃபா என்ற ஒரு சிறுமிங்க, ஒரு சின்ன பிள்ளைங்க, கோயிலுக்குள்ள வச்சு அந்த பிள்ளைய பாலியல் பலாத்காரம் செஞ்சு மூணு நாளா பட்டினி போட்டு கொன்னு போட்டானுவங்க. களவாணி பயிலுவோம், திருட்டு பயிலுக. அந்த கொலகார கும்பலுக்கு ஆதரவாக பாஜக அமைச்சர்கள் தேசிய கொடி ஏந்தி ஊர்வலம் போனார்கள் ஜம்மு காஷ்மீர்ல. இஸ்லாமியர்களுக்கு எதிரான கொடுமை இல்லையா இது? கொடுமை இல்லையா? பில்கிஸ் பானுவை கூட்டு பாலியல் வல்லுறவு செய்து அவ குழந்தைய, மூணு வயது குழந்தைய அடிச்சு கொன்னு அந்த கொடூர வழக்கின் குற்றவாளிகள், நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட குற்றவாளிகளை பாஜக அரசு விடுதலை செய்தது. ஏன் விடுதலை செய்தீர்கள் என்று கேட்ட பொழுது because they are all Brahmins என்று பாஜக எம்எல்ஏ சொன்னார். இது இஸ்லாமியர்களுக்கு எதிரான கொடுமையான கொடூரம் இல்லையா இது? தொண்ணூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் ஒரே இடத்தில் கொன்று குவிக்கப்பட்டார்கள் குஜராத்ல நரோடா பாட்டியால. முதல் குற்றவாளி மனோஜ் குக்ரானி. அந்த மனோஜ் குக்ரானியை பெயில்ல விட்டுட்டு அந்த மனோஜ் குக்ரானியினுடைய மகள் பாயல் குக்ரானிக்கு அதே நரோடா பாட்டியா தொகுதியில் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தது பாஜக. இது இஸ்லாமிய விரோதம் இல்லையா? கஃபீல் கான் என்ற மருத்துவர் குழந்தைகளுக்கு ஆக்சிஜன் சப்ளை செய்தார் என்ற ஒரே காரணத்துக்காக அவரை கொடூர சட்டத்தின் கீழ் கைது செய்தது பாஜக உத்தரப்பிரதேச அரசு. இது இஸ்லாமிய விரோத போக்கு இல்லையா? நீங்க கேரளால இருந்து சித்திக் காப்பான் என்ற ஒரு இளைஞன், அவன் வந்து உத்தரப்பிரதேசத்தில் செய்தி சேகரிக்க போன ஒரு ரிப்போர்ட்டர், இஸ்லாமியன் என்ற ஒரே காரணத்துக்காக யூஏபிஏ என்ற கொடும் சட்டத்தின் கீழ் இரண்டு ஆண்டுகள் பிணையே கொடுக்காமல், ஜாமீன் கொடுக்காம உள்ள வச்சிருந்தீங்களே, அது இஸ்லாமிய விரோத போக்கு இல்லையா? பாபர் மசூதியை இடித்தது இஸ்லாமிய விரோத போக்கு இல்லையா? என்னங்க, என்ன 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 பேசுறாங்க பாருங்க. என்ன செய்து விட்டோம்? உத்தரப்பிரதேசத்துல வந்து இஸ்லாமியர்களுடைய வீடுகளை எல்லாம் புல்டோசரை வைத்து இடிக்கிறாரே யோகி ஆதித்யநாத், அது இஸ்லாமிய விரோத போக்கு இல்லையா? எது இஸ்லாமிய விரோத போக்குல? பாஜக என்னைக்கு இஸ்லாமியர்களுக்கு விரோதமா செஞ்சது அப்படின்னு அப்படியே நாடகம் போடுறாரு. ரொம்ப அசிங்கமா இருக்கு. ஆனா ஒண்ணு சொல்றேன், நான் சீரியஸா சொல்றேன், நீங்க இப்படி எடுத்துங்க. தொப்பியை போட்டுட்டு குல்லாவை போட்டுட்டு வேலூர் இப்ராஹிம் என்ற பெயரில், ஒரு இஸ்லாமிய பெயரில் நீங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசலாம், பாஜகவிற்கு சொம்படிக்கலாம், ஆதரவாக பேசலாம். ஆனால் தமிழ்நாடு பாத்தீங்களா, senthilvel இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருப்பேன். அதான் தமிழ்நாடு. ஒரு senthilvel இல்ல, நூற்றுக்கணக்கான செந்தில்வேல்கள் இருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான பெருமாள், கண்ண, கிருஷ்ண, நேத்து எஸ்கேபி கருணா, இப்படி ஏகப்பட்ட ஹிந்து சகோதரர்கள், கிறிஸ்தவ சகோதரர்கள் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா நிற்போம்.
இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றிணைந்து கிறிஸ்தவர்களுக்கு ஆதரவாக நிற்போம். கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் ஒன்றிணைந்து இந்துக்களுக்கு ஆதரவாக நிற்பார்கள். டேய், உங்க உங்க சதி திட்டம் ஒருபோதும் தமிழ்நாட்டுல ஜெயிக்காடா. பாஜக சங்கி சங்கி திட்டம், சதி திட்டம் ஒருபோதும் தமிழ்நாட்டுல ஜெயிக்காது. ஆயிரம் உண்டுங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதினு ஒரு பாட்டெல்லாம் பாடுவாங்களே மேடையெல்லாம் பேசும்போது. அந்த மாதிரி இங்கே எங்களுக்குள் பல்வேறு கருத்து மாறுபாடுகள் உண்டு, கட்சி ரீதியாக, இயக்க ரீதியாக, அமைப்பு ரீதியாக, அதெல்லாம் வேற. ஆனால் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் இங்கே தாய் பிள்ளை உறவுகள், சகோதர சகோதரிகள், மாமன் மச்சான்கள். நீங்க ஒரு போதும் என்ன அணி, நீங்க பெட்ரோல் டீசல் விலை இன்னைக்கு என்ன, கேஸ் விலை என்ன, தங்க விலை எங்க போயிட்டு இருக்குது, வேலை வாய்ப்பு இருக்குதா இல்ல, அமெரிக்கா டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு அதல பாதாளத்துக்கு போகுது, இந்திய பொருளாதாரம் திவாலாயிட்டு இருக்குது, எங்க போகுதுன்னே தெரியல, வருவாய் பற்றாக்குறை, இந்திய அரசு கடன் மேல கடன் வாங்கிட்டு இருக்கு. அறுபத்தி ஐந்து ஆண்டு கால சுதந்திர இந்தியாவில் இல்லாத கடன் அந்த பத்தே வருஷத்துல வாங்கி வச்சுட்டார் மோடி. நூத்தி எழுபது கோடி ரூபாய், நூத்தி எழுபது லட்சம் கோடிகளுக்கு மேல் கடன். இதெல்லாம் என்னைக்காவது இந்த பாஜக பேசுறானா? என்னைக்காவது இதை பத்தி பேசுறீங்களா? மோடி ஆட்சியில உயிர்காக்கும் மருந்துகளின் விலையை ஐம்பது விழுக்காடு ஏத்தி விட்டீங்க. இதை பத்தி எல்லாம் பேசுங்கடானா ஒருத்தர் இதை பத்தி பேசுறது கிடையாது. எப்பா பாரு பாய் வீட்டுக்குள்ள போய் உட்கார்ந்துகிட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்குது. முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வரேன், இது வகுப்பாரிய தடை சட்டம் கொண்டு வரேன். என்னங்கடா என்னதான் பிரச்சனை உங்களுக்கு? அப்ப நீங்க அப்பாவி ஹிந்துக்கள் சிந்திக்கணும். மத வெறிய தூண்டி இவ்வளவு பிரச்சனையும் மறைச்சுக்கிட்டு, நான் சொன்ன பாருங்க, இப்போ இப்ப மருந்து பொருட்களின் விலையை மோடி ஏத்திட்டாரு, ஹிந்துக்களுக்கு தான் பாதிப்பு. பெட்ரோல் டீசல் விலையை மோடி ஏத்திட்டாரு, கேஸ் விலையை மோடி ஏத்திட்டாரு, ஹிந்துக்களுக்கு தான் பாதிப்பு. இன்னும் சொல்ல போனா தங்க நகை கண்ணாப்பின்னான்னு ஏறி போச்சு, பெருவாரியாக பாதிக்கப்பட போறது ஹிந்துக்கள் தான். இதெல்லாம் மட இதுக்கு என்னைக்காவது மோடி பதில் சொல்லிப்பா? மோடி ஆட்சிக்கு வந்த பத்து வருஷத்துல எதோடையாவது ஒன்னோட விலையை குறைஞ்சிருக்காரா? இப்ப சமீபத்துல அமெரிக்கா போயிட்டு வந்து விஸ்கி விலையை குறைஞ்சாரு. விஸ்கி விலையை குறைத்ததால் இனி அவர் விஸ்வகுரு என்று அழைக்கப்படுவார். நீங்க நான் வேற சொல்லேன்னு எதிர்பார்த்திருப்பீங்க, சொல்ல மாட்டேன். விஸ்கி விலையை குறைத்த விஸ்வகுரு அப்படி வச்சுக்கோங்க. விஸ்கி விலையை குறைத்ததால் நியாயமா எப்படி அழைக்கணும்? அதை நான் சொல்ல மாட்டேன். விஸ்வகுரு என்று அழைக்கிறார்கள். என்னங்க அநியாயம்? அப்ப இது எதையுமே பேசாம பாய் வீட்டு திண்ணையில படுத்துக்கிட்டு என்ன நேரமும் பஞ்சாயத்து பண்ணுவேன்னா கடுப்பா இருக்கு. நேற்று உள்ளபடியே நேற்று வந்து நேற்று நான் புதிய தலைமுறை விவாதத்துல கலந்து கொண்டேன். புதிய தலைமுறையிலே அருமையான விவாதம். புதிய தலைமுறை விவாதமும் நேற்று வந்து அது அரசியல் ரீதியாக முன்னெடுக்கப்பட்ட விவாதம். அருமை சகோதரர் கார்த்திகேயன் நெறியாள்கை. அதை நான் கூட தனியா கட் பண்ணி கூட என்னோட ஃபேஸ்புக்லையும் ட்விட்டர்லையும் போட்டிருக்கிறேன். அதுல பாஜகவை சேர்ந்த, பாஜகவில் முன்பு இருந்தார், இப்போ அதிகாரப்பூர்வமா இருக்கிறாரா இல்லையான்னு தெரியல, ஐயா ஐயா நித்யானந்தம் பெரியவர், அவர் சொல்றாரு, ஐயா என்ன சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி மாத்தணுங்கிறாரு, அதிமுக தலைவர் மாத்தணும்னு பாஜக சொல்லுது. நல்லா இருக்குல்ல? பாஜக ஒரு ஸ்டேட்டுக்குள்ள விட்டீங்கன்னா எதெல்லாம் மாத்துவாங்கன்னு புரியுதா உங்களுக்கு?
அதான் அதிமுக பாஜகவோடு அடிமையாக இருந்த காரணத்தினால வந்த வேணை இது. நீங்க எல்லாத்தையும் மொத்தத்தையும் கையெழுத்து போட்டு கொடுத்ததுடைய வேலை. நாங்கெல்லாம் தலைப்பாடா அடிச்சோம், பாஜக கொஞ்சம் கூட இணக்கமா போயிடாதீங்க, துணிந்து நின்று சண்டை போடுங்க, சண்டையை திமுக அதிமுக வச்சுக்கலாம், அவன் பக்கம் போனீங்கன்னா அவங்களை கபலீகரம் செய்து விடுவான்னு கத்தணும் கதறணும். இன்னைக்கு எங்க வந்து நிக்க பாருங்க. எடப்பா முதல்ல என்ன சொன்னாங்க, சசிகலாவை மாத்துனாங்க. எல்லாரும் சேர்ந்து சசிகலா ஜெயிலுக்கு அனுப்பி விட்டாங்க. ஊழல் நடந்தது உண்மை, சொத்து குவித்தது உண்மை, அது வேற. ஆனா ஜெயலலிதா உயிரோட இருக்க வரைக்கும் அது நடக்கல பாத்தீங்களா? அப்ப ஜெயலலிதா இறந்த உடனே அப்ப ஜெயலலிதாவுக்கு ஒரு நியாயம், சசிகலாவுக்கு ஒரு நியாயம், அதுலயே ரெண்டு பார்வை. இப்ப சசிகலா ஓரங்கட்டு, அப்புறம் டிடி தினகரன் ஓரங்கட்டு. ஓகே, இப்ப எடப்பாடி பழனிசாமி ரொம்ப அப்பர் ஹேண்ட் எடுக்கிறாரு, அப்ப சசிகலாவை திருப்பி கூட்டு வந்து சேர்த்துக்கலாம், டிடி தினகரனை கூட்டு வா சேர்த்துக்கலாம், ஓபிஎஸ் கூட்டு வா சேர்த்துக்கலாம். இப்ப எடப்பாடி வேண்டாம், அப்ப செங்கோட்டையன் கூப்பிடு. அப்ப அதிமுகக்குள்ள யார் இருக்கணுங்கிறத யார், நான் அன்னைக்கு என்ன சொன்னேன், சசிகலா தான் இருக்கணும்னு அதிமுக விரும்புதா, சசிகலாவை விடுங்க. டிடி தினகரன் அதிமுக சொல்லுவா, டிடி தினகரன் விடுங்க. ஓபிஎஸ் தானே அதிமுக தொண்டர்கள் சொல்றாங்களா, ஓபிஎஸ். எடப்பாடி பழனிசாமி தானே அதிமுக தொண்டர்கள் சொல்லுகிறாங்களா, எடப்பாடி பழனிசாமி. அது என்னவா இருந்துட்டு போட்டோம், அவங்க கட்சி பிரச்சனை, அவங்க சண்டை போட்டு முடிவு காட்டும். பாஜகவுக்கு அதுல என்ன வேலை? எடப்பாடியா, ஓபிஎஸ்ஆ, செங்கோட்டையனா, சசிகலாவா, டிடிவி தினகரனா? சார் அது அதிமுக விவகாரம் சார், அதிமுக தொண்டர்கள் பாத்துக்க போறாங்க. பாஜக உள்ள புகுந்து பஞ்சாயத்து பண்ணுது பாத்தீங்களா? இது அவர் சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி மாத்தணும். அதான் நான் சொன்னேன், இதுதான் பாஜகவோட வேலை. மாநில கட்சிகளை சிதைக்கணும், மத சண்டை இழுத்து விடணும், ஒவ்வொரு மாநிலத்துக்குள்ளேயும் போயிடணும்ட்டு. தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். சமீபத்தில் முதலமைச்சர் சொன்ன வார்த்தை. ஸோ ஒன்றுபட்டு போராட வேண்டும், ஒன்றுபட்டு நிற்க வேண்டும், ஒற்றுமையாக நிற்க வேண்டும் என்பதையெல்லாம் சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு சிறப்பான விவாதங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தொலைக்காட்சிகளைச் சேர்ந்த ஊடக நண்பர்கள், நெறியாளர்கள் எல்லோருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.